Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Sigappu Arisi Idiyappam. இது சிகப்பரிசி பாரம்பரிய அரிசி வகையை சார்ந்தது. இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். பச்சரிசினா ஒரு மணி நேரம் ஊறினா போதும். சிகப்பரிசி ஊற லேட்டாகும். ரெண்டு மணி நேரம் ஊறினா அதை தண்ணியை வடிச்சிட்டு ஈர அரிசி அரைக்கிற மில்லில் கொடுத்து ஃபைனாக அரைச்சிக்கிட்டு வந்துடணும். கடாயில் போட்டு அரைச்ச மாவை இது போல் நல்லா வறுத்துடணும். நல்லா சூடாகி இப்படி கோலப்படியாட்டம் வரும். இந்த பதத்தில் எடுத்தால் தான் கெடாமல் இருக்கும், ஃபங்கஸ் வராமல் இருக்கும். இதை ஆறுன வெட்டி நம்ம சலிச்சிடணும். ஃபைனாக இருக்க மாவை இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிரானுவல்ஸாக இருக்கிற மாவை புட்டு செய்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். சலித்த மாவில் மூணு கப்பு போடுறேன். குழந்தைங்களுக்குன்னா நெய் கூட ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம ஸ்வீட் பண்ணுறேன்னா உப்பு தேவையில்லை. சில பேர்த்துக்கு ஸ்வீட்டுனாலும் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்குவாங்க. நான் ஒரு பிஞ்ச் போடுறேன். கிரேவி தொட்டு சாப்பிட்றதுன்னா ரெண்டு பிஞ்சு கூட போட்டுக்கலாம். தண்ணி நல்லா பாயில் ஆயிடுச்சு. இதில் லேசாக கலக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றுவோம். முதல்ல கொஞ்சம் அதிகம் ஊற்றிட்டு கலந்து விட்டு ஊற்றிக்கலாம். இப்போல்லாம் ஒன்று சேர்ந்து வருது. தண்ணியை நிறுத்திடலாம். இப்போ பதம் சரியாக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும். கை தொடுற பதம் வந்தோன்னே குழாயில் புழிஞ்சுக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கப்பவே உருண்டை பிடிச்சி போட்டுருவோம். இட்லி தட்டத்தில் இது போல் புழிஞ்சிடலாம். புழிஞ்சாச்சு. நம்ம இட்லி பானையில் வச்சுருவோம். இட்லி பானையில் தண்ணி கொதிக்குது. இடியாப்ப தட்டத்தை வச்சு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு த்ரீ மினிட்ஸ் வச்சா போதும். இது முதல்லையே வறுத்த மாவுங்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். நல்லா வெந்து எடுத்துடுவோம். நல்லா சாஃப்டாக இருக்குது. பச்சரிசியில் Idiyappam செஞ்சால் வயசானவங்களுக்கு ஒத்துக்காமல் கூட இருக்கும்.
இது பாரம்பரிய அரிசியும் கூட, ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
இதில் நம்ம தேங்காய் போட்டு நெய்யும் சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் போட்டு கலந்து கொடுத்தா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். கிரேவி தொட்டு சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம். ஒரு பாத்திரத்தில் லேசாக உதுத்தி போட்டுட்டு சர்க்கரை நெய் போட்டு கலந்துக்கலாம். நல்லா ஒட்டாமல் வருது. இந்த சூட்லேயே தேங்காய் போடுறப்ப சாஃப்டாயிரும். தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை, வெள்ளைப்பாகு, கருப்பட்டி எது போட்டாலும் நல்லாயிருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சோம்னா நல்லா சர்க்கரை கரைஞ்சிரும். சர்வ் பண்ணுறப்ப நெய் போட்டுக்கலாம். உருக்கின நெய்யை ஊற்றி கலந்து கொடுக்கலாம். Sigappu Arisi Idiyappam ரெடி ஆயிருச்சு. ஸ்வீட்டாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க தேங்காய் பால் கூட ஊற்றிக்கலாம். சொதி, என்வி கிரேவி, வெஜ்ஜு கிரேவி எல்லாமே இதுக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.